நீலகிரி மாவட்டம் உதகையில் கடந்த பத்தாம் தேதி உலக புகழ்பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவில் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி தொடங்கியது. இந்த ஆண்டு மலர் கண்காட்சியில் குழந்தைகளை கவரும் வகையில் ஒரு லட்சம் ரோஜா மலர்களை கொண்டு பிரம்மாண்டமான டிஸ்னி வேர்ல்ட், எண்பதாயிரம் ரோஜா மலர்களை கொண்டு யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்ற உதகை மலை ரயில், மிக்கி மவுஸ் என பல்வேறு மலர் அலங்காரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் நாற்பத்தி ஐந்தாயிரம் மலர் தொட்டிகளில் வண்ண வண்ண மலர்கள் பூத்துக் குலுங்குவதை சுற்றுலா பயணிகள் வெகுவாக கண்டு ரசித்து வருவதோடு புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு நூற்றி இருபத்தி ஐந்தாவது மலர் கண்காட்சியின் நுழைவு கட்டணம் பெரியவர்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் என இருந்த நிலையில் தற்போது இருபத்தைந்து ரூபாய் குறைத்து நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் எனவும் சிறியவர்களுக்கு அதே எழுபத்தைந்து ரூபாய் நுழைவு கட்டணம் எனவும் வசூலிக்கப்படும் என தோட்டக்கலைத்துறை அறிவித்துள்ளது. மேலும் இந்த ஆண்டு நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சியை சுமார் எண்பத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தைந்து பேர் கண்டு ரசித்து சென்றுள்ளதாக பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.